கிராமத்திலிருந்து சென்னைக்கு திரைப்படத்துறையில் சாதிக்க வரும் நான்கு இளைஞர்கள் வாய்ப்பு கிடைக்காமல் அவமானங்களை சந்திக்கும் போது நான்கு பேரும் வடபழனி முருகனை நம்பி முயற்சி செய்கின்றனர். முருகர் அவர்களை இணைக்கிறார். அவர்களின் உண்மைச் சம்பவமே இந்த குறும்படமாகும்.
முருகா, என் கேஸ் ஜெயிச்சு என் தாத்தா சொத்து எனக்கே கிடைக்கணும்.
சார், நீங்கள் அழைச்சி வந்த எந்த கேஸாவது இது வரைக்கும் நான் முடிக்காமல் விட்ருக்கேனா? அதனால தானே என்கிட்ட வரீங்க. இப்போ மட்டும் என்னவா அவருக்கு?
சார் சார் நீங்கள் கோவப்படணும் நான் இந்த கேள்வியை கேட்கல. எங்கள் முதலாளி வீரபாகு கேட்க சொன்னால் அதான் நான் உங்களை கேட்டேன். இதே கிரிமினல் கேஸாக இருந்தால் நானே ஹேண்டில் பண்ணியிருப்பேன். சிவில் கேஸாக இருக்கவே உங்களை அப்ரோச் பண்ணியிருக்கேன். இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது?
சார், இன்னும் ரெண்டு நாளையில் உங்கள் கேஸை முடிக்கிறேன். என் ஃபீஸை வாங்கி கொடுங்க பேசி. உங்களுக்கு தெரியும்ல, நீங்களும் ஒரு லாயர் தானே.
அண்ணா,
ஏண்டா அந்த ஹோட்டலில் வேலையை விட்டியாமே, அந்த மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணுறான்.
அந்த மேனேஜர் சம்பளமே தர மாட்டானா, அதான் நின்றுட்டேன் வேலையை விட்டு. இனிமேல் வேலைக்கு போகிறதா இல்லைண்ணா.
சரி, சோத்துக்கு என்ன பண்ண போகிற? இங்கே பாரு, உனக்கு எனக்கு நம்ம செட் ஆகாது. நீ கிளம்புடா, இந்த பக்கம் வராது நம்ம.
ஒரே தடவை அப்பீல் பண்ணி பார்க்கலாண்ணா. எனக்குன்னு சட்டத்தில் ஒரு வரி கூடயா இருக்காது. நான் என் தாத்தா சொத்துண்ணா, எல்லாம் எனக்கு தானே சொந்தம்.
ஏய் வாய முடுறா, எனக்கே நீ சட்ட சொல்லி தெரியா? சொத்து சொத்துன்னு அலையறல நீ, அது எப்பவோ கை மாறி போச்சு. போலி பட்டா போட்டு மூணு கை மாறி போச்சு. எவனாலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது இனிமேல். இந்த கேஸ்ல நான் செலவழிச்ச காசு தான் மிச்சம்.
அண்ணா அண்ணா என் கேஸ் எல்லாமே நீங்கள் தானே பார்த்தீங்க இது வரைக்கும். ஒரு வாட்டி மட்டும் எனக்காக அப்பீல் பண்ணுங்கண்ணா.
ஏய், அந்த இடத்த போலி பட்டா போட்டு வித்து எல்லாம் முடிஞ்சிருச்சா? செஞ்சவன் சாதாரண கை கிடையாது. உன்னால எனக்கு கொலை மிரட்டல் விடுறானுங்க. ஒழுங்கா போயிரு, நானே கொலை வெறியில இருக்கேன். அடிச்சிடும்டா, போயிடுறா, போடா
சார் சார் கோவப்படாதீங்க சார்.
போ. VADapalani murugan கோயிலில் தான் அன்னதானம் போடுறாங்க, அங்கேயே தின்னுட்டு தூங்கு. இதெல்லாம் என்னத்தை தேர போகுது
யார் சார் அந்த பையன்?
சார். அவங்க தாத்தா பெரிய ஆள், நல்லா சம்பாரித்து சொத்து சேர்த்து வச்சுட்டாரு.
ம்
கடைசியாக பார்த்தா ஒரே இடத்துல இருபது ஏக்கர் நிலம் இருக்குது.
ம்
ஸோ அந்த லேண்டெல்லாம் ரொம்ப வேல்யூபிளான இடம்.
அதை பார்த்துட்டு என் சொந்த செலவில் நானே கேஸ் நடத்தினேன். இப்போ ஒன்றுமே பண்ண முடியல சார்.
அந்த இடம் எங்கே சார் இருக்குது?
பக்கத்தில் தான் சார், துரைப்பாக்கம்.
சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு அப்பீல் போடுங்க. நான் எங்கள் சார் வீரபாகு கிட்ட சொல்கிறேன்.
கூட்டுவாங்க சார், பேசுவோம் நம்ம. ஒரு அப்பீல் போடுவோம் சார்.
சரிங்க சார்.
சரி சார்.
முருகா, உன்னை நம்பி தான்ப்பா வரேன், என்னை கைவிட்டுறாத.
இந்த தெரு தானே சொன்னாங்க. டுவெண்ட்டி டூ பார் செவன், இது டுவெண்ட்டி ஒன் ஆச்சே. அப்போ அந்த வீடு தான். ஆ, நல்ல ரோல் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் சார். ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
எந்த ஊர்?
அரியலூர் சார். இப்போ சென்னையில் தான் சார் இருக்கேன்.
ஓ, டைனோசர் ஊரா?
டைனோசர்லாம் இல்லை சார், இப்போ முட்டை தான் இருக்குது
எதுக்கு வந்திருக்க?
சார். நடிக்க வாய்ப்பு கேட்டு வந்திருக்கேன்.
சொல்றியே தவிர நடிக்க மாட்டியே.
இல்லை சார், நீங்கள் எது சொன்னாலும் பண்ணிவிடுவேன் சார்.
என்ன சொன்னாலும் செய்வியா?
கண்டிப்பாக செய்வேன் சார்.
டிஆர் டான்ஸும் ப்ரூஸ்லி ஃபைட்டும் பண்ணிக்காட்டு பார்க்கலாம்.
அது எப்படி சார் டிஆர் சார் மாதிரி டான்ஸும் ப்ரூஸ்லி மாதிரி ஃபைட்டும் பண்ண முடியும்?
பண்ணலாயா? நான் மியூசிக் போடுறேன், நீ ஆடுற. ஜின் சிக்கா தன்ன தன்ன ஜின் சிக்கா தன்ன தன்ன ஜின் சிக்கா தன்ன தன்ன ஜின் சிக்கா தன்ன தன்ன ஜின் சிக்கா தன தன ஜின் சிக்கா தன தன ஜின் சித்தா தன தன ஜின் சிக்கா தன தன ஜின் சிக்கா தன தன. ஏய் போட்டே சவுண்டு ஏத்து, ஏய் போட்டா ஜின்னுக்கு சித்தா தா தா ஜின் தா தா ஜின் தா தா.
ஹூ ஹா.
டேய் உங்ககிட்ட என்னடா சொன்னேன்?
சார்
உங்ககிட்ட என்ன சொன்னேன்? மா போட்டு டீ வாங்கிட்டு சொன்னேன்ல.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சாரி சார்.
ஏய் கிளாஸ்க்கு எடுத்துட்டு வா போ. ஹீரோ வர டைம் ஆயிடுச்சுல, மாப்ப நாய் மாரி மோந்துக்கிட்டே வருவான். யோ யார் யா நீ?
Sir sir artist sir.
Shooting முடிஞ்சு எடிட்டிங் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆஃபீஸ் பாய் முன்னாடி ஆடி பாட்டு நிற்கிறேன். ஒரு ஆஃபீஸ் வர்றதுக்கு முன்னாடி டேரக்டர் யாரு ஆஃபீஸ் பாய் யாருன்னு தெரிஞ்சுட்டு வர மாட்டீங்க. இருக்கிறது தான் பைத்தியமாக இருக்குன்னா வர்றதுங்களும் அப்படியே இருக்கு. என்னத்த சொல்ல,
சார் நீங்கள்
சரியா போச்சு. இந்த படத்தோட டேரக்டர் யானா
நீங்கள் தான் டைரக்டரா?
வந்துட்டாங்க. சினிமானா என்னன்னே தெரியாம ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல. எங்கேயாவது போய் மூட்டை தூக்கி புழைக்க வேண்டியதானே. இவனுக்கெல்லாம் சினிமா ஒரு கேடு. கிளம்பியா?
ச்சே, இங்கேயும் ஏமாந்துட்டானே. நீ தானடா டேரக்டர்னு போய் சொன்ன. உன்ன
ஐயோ, டைனோசர் வெளியே வந்துட்டானே. ப்ரோ, நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நீ எல்லாம் கோலிவுட்டு பாலிவுட்டு இல்லை, ஹாலிவுட் ஆக்டரு. வெயிட் பண்ணுங்க, நம்ம படத்தில் டாம் குரூஸ் தான் ஹீரோ, நயன்தாரா தான் ஹீரோனி, ஷாருக் கான் தான் வில்லன். ஷாருக் கானுக்கு நீ தான் ரைட் ஹேண்டு. ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டு, ரெண்டாயிரம் கோடி ரூபாய் லாபம். எனக்கு பத்து கோடி ரூபாய் சம்பளம், உனக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம். ஓகே போதுமா?
என்னங்க சொல்கிறீங்க? பத்து கோடியா? அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ண முடியுமா?
ப்ரோ, இட்லியாகவே யோசிக்காத, அட்லி மாரி யோசி.
கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது.
ப்ரோ, உருவத்தை பார்த்து எடை போடாத ப்ரோ. அடுத்த பாலா நான் தான். ப்ரோ, ஒரு ஐம்பது ரூபா இருக்குமா?
ஐம்பது ரூபாயா? இருக்கு. ஆனால் கிருத்திகைக்கு தயிர் சாதம் சாப்பிட தான் வச்சுருக்கேன்.
ப்ரோ, வடபழனி கோயிலுக்கு போங்க ப்ரோ. இன்னைக்கு ஃபுல் டே அன்னதானம் போடுவாங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நம்ம ஈவினிங்காக மீட் பண்ணுவோம். ப்ரோ, அந்த ஐம்பது ரூபா கொடுங்களேன்.
இந்தா.
ஓ, இது ஐம்பது ரூபாயா? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது ப்ரோ. ப்ரோ, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, ஈவினிங்காக பார்ப்போம்.
ம் ச்சே, இனிமே சினிமாவே வேணாம். கோயிலில் போய் சோறை தின்னுட்டு ஊருக்கே போயிடும். போதுண்டா சாமி. ஆனால் சினிமாவில் யார் எப்போ வளருவானே தெரியாதே. திடீர்னு இவன் டைரக்டர் ஆயிட்டானா? முருகா, நீ தான் என்னை காப்பாற்றணும். உன்னை நம்பி தான் வரேன்.
முருகா கடவுளே. ஐயோ, இவன் வேற அங்கே நிற்கிறானா?
வாங்க கார்த்தி, ரொம்ப நேரம் நிற்கிறீங்க போல. அப்புறம் சாமி கும்பிட்டீங்களா? இன்னைக்கு சூப்பர் தரிசனம்.
சாமிலாம் கும்பிட்டேன் சார்.
சரி,
நேற்று ஆஃபீஸ் வரைக்கும் வந்தேன். நீங்கள் லொக்கேஷன் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னாங்க சார்.
அப்படியா?
அதான்
கார்த்தி, உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. ப்ரொடியூசரு எல்லா டெக்னீஷியனையும் கொடுத்துட்டாப்புல, அதனால் நான் எதுவும் பண்ண முடியலப்பா.
சார், நான் உங்களை அஞ்சு வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன் சார். எவ்வளோ பேர் வாய்ப்பு கொடுத்தாங்க தெரியுமா சார்? நீங்கள் என்ன சார் சொன்னீங்க? நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் படத்தில் நீ தான் கார்த்தி கமிட் ஆகிட்டேன்னு சொன்னீங்க. நீங்கள் வாய்ப்பு கொடுத்த பையன் டான்ஸர் ஆகியே ஒரு வருஷம் தான் சார் ஆகுது சார். அதுவும் அவன் உங்கள் சொந்தக்கார பையன் சொல்கிறான் சார்.
கார்த்தி, எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் முதல் படம், அவனால தான் வாய்ப்பு கிடச்சிது. நீயும் ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி கொடு, உனக்கும் வாய்ப்பு தரேன். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத கார்த்தி. அப்புறம் சாப்பிட்டியா? போய் சாப்பிடுங்க, சாப்பாடு நல்லா இருக்கு கார்த்தி.
சார் இதெல்லாம் வந்து முன்னாடியே சொல்லிடணும் சார். நீங்கள் அஞ்சு வருஷமாக ஏமாற்றி கழுத்தா இருக்கிறீங்களே சார்.
கார்த்தி, இதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க, விடுங்க, ஒன்று நல்லதாக பார்த்து பண்ணிக்கலாம்.
சார்
வரேன் கார்த்தி.
இதை அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானேயா? நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டு போற நீலாம் சத்தியமாக நல்லாவே இருக்க மாட்டேன்.
தம்பி நீங்கள் தானே அது?
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா இருக்கு.
என்ன டைரக்டர் ரொம்ப நேரம் நிற்கிறியா?
இல்லைண்ணா, இப்போ தான் வந்தேன்.
அப்புறம் என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைண்ணா, அது வந்து அண்ணா ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லிட்டேண்ணா, கதை ஓகே பண்ணிட்டாரு.
ம் சரி,
ஸ்கிரிப்ட் வந்து பவுண்டடாக ஜெராக்ஸ் எடுக்கணுண்ணா, அது கொஞ்சம் காசு தேவைப்படுது, அதான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு இருக்கேண்ணா.
இதே தான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னை மாதிரி லட்சம் பேரை பார்த்துருக்கேன், இப்படியே சொல்லி சொல்லி காணாமல் போயிட்டானுங்க. உனக்கு சினிமாலாம் வேலைக்கு ஆகாது. அதுவும் இல்லாமல் சினிமாவில் ஜெயிக்கணும்னா ஒன்று உங்கள் அப்பா இருக்கணும், இல்லை உன் அண்ணன் இருக்கணும், இல்லை உன் மாமா மச்சான் யாராக இருக்கணும். சினிமாலாம் உனக்கு எட்டாத கனி தம்பி. அதுவும் உன்னை மாதிரி ஊர் நாட்டாலாம் இங்கே வந்து ஜெயிக்கிறது ரொம்ப அபூர்வம். நீ பேசாமல் ஒன்று பண்ணு, ஊருக்கே போயிடு. ஊருக்கு போயிட்டு குடும்பத்தையும் வேலையும் பார்த்துக்கிட்டு அங்கேயே நிம்மதியாக இரு. இந்த வாலிபமும் வாழ்க்கையும் போச்சுன்னா திரும்ப கிடைக்காது.
அண்ணா எனக்கு அந்த முருகர் துணை இருக்காருண்ணா, கண்டிப்பாக நான் ஜெயிப்பேண்ணா.
அப்போ அந்த முருகனையே கேட்க வேண்டியது தானே? அங்கே தான் மூணு வேளை சோறு போடுறாங்களே, அங்கேயே சாப்பிட்டு இரு.
அண்ணா இது வரைக்கும் நீங்கள் செஞ்சதுக்கெல்லாம் ரொம்ப நன்றிண்ணா. வரேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
என்னமோ என்ன பண்ண போகிறான்னு தெரியல முருகா. இவ்வளோ சொல்லிட்டேன், இதெல்லாம் எங்கேருந்து உருப்பட போகுது? முருகா நீ தான் காப்பாற்றணும்.
முருகா, உன்னை நம்பி தான் வரேன்ப்பா.
தம்பி முருகரை விட்றாதீங்க.
சரிங்க ஐயா.
நல்லா உள்ள பிடிமா, உள்ள பிடிமா, நல்லா உள்ள பிடிங்க, உள்ள பிடிங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க, சந்தோஷங்கம்மா. தம்பி வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்கப்பா.
பார்த்து பார்த்து வாங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயா வணக்கம்.
வணக்கம்ப்பா. இந்தாங்கம்மா.
சார் இன்னும் கொஞ்சம் வைங்க சார்.
வா, எல்லாருக்கும் வேணும்பா. வா, இது பிரசாதம், எல்லாருக்கும் கொடுக்கணும்ல.
நல்லா சாப்பிடுங்க ராஜா.
இந்தாங்க, எல்லாருக்கும் இருக்கு.
வாங்கம்மா வாங்க, திருப்தியாக சாப்பிடுங்க வாங்க. நல்லா சாப்பிடுங்க.
சாப்பாடு எப்படி இருக்கு?
முருகர் பிரசாதம் நல்லா சாப்பிடுங்க.
சாப்பாடு நல்லா இருக்குல்ல?
ம் சாப்பாடு நல்லாயிருக்கு.
சாப்பாடு போதும் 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 வேணாம்.
கிருத்திகை கிருத்திகை அன்னதானம் போடுறாருப்பா, நல்ல மனுஷன்ப்பா.
ஏய், அவர் யாருன்னு தெரியுமா? அவர் பெரிய ப்ரொடியூசர்ப்பா. வாங்க வாங்க, வரிசையாகவே வாங்க.
என்னது?
அண்ணா நீங்கள்?
ஆமாம், நீ என்ன பண்ணுற?
நான் ஆர்டிஸ்ட்டாக சினிமாவில் ட்ரை பண்ணிகிட்ருக்கேண்ணே.
சினிமாவிலையா? பரவாயில்லையே, நானும் சினிமாவில் தான் இருக்கேன்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நீங்கண்ணே
சினிமாவில் டைரக்டராக இருக்கேன்.
டான்ஸ் மாஸ்டராக இருக்கான்.
டேரக்டராக இருக்கீங்களா?
ஆமாம், நான் டைரக்டராக தான் இருக்கேன். கதை எழுதி முடிச்சாச்சு, தயாரிப்பாளர்கிட்டையும் சொல்லியாச்சு. என்ன ஹீரோ டேட் இல்லை டேட் இல்லைன்னு இழுத்தடிக்கிறான். தயாரிப்பாளர் வெயிட் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த படம் அப்படியே ப்ராசஸில் இருக்குது. திரும்ப வந்து ஒரு கதை ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ அதுக்கு ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்கேன்.
அண்ணா நீங்கள் அது ஒரு நல்ல வாய்ப்பு கொடுங்கண்ணே.
இவர் என் படத்தில் நடிக்க உனக்கு வாய்ப்பு உண்டு, பயப்படாத, கவலைப்படாத, நிம்மதியாக சாப்பிடு சாப்பிடு.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
அண்ணா டான்ஸ் மாஸ்டர்ண்ணா.
டான்ஸ் மாஸ்டருக்கு ஒரு மூணு பாட்டு இருக்குது. மூணு பாட்டு சூப்பரான குத்துப்பாட்டு, சூப்பர் ஹிட் ஆகணும், நல்லா பண்ணிக்கலாம்.
ப்ரோ நீங்கள் எத்தனை வருஷமாக டான்ஸ் மாஸ்டர் இருக்கீங்க?
அப்படியா
அஞ்சு வருஷமாக டான்ஸ் மாஸ்டராக இருக்கானே.
ஓ
ஒரு படத்துலேயும் ஒரு இடத்துலையும் வாய்ப்பு கிடைக்கலண்ணே.
ஜி? அதை விட்டுருங்க. நம்ம படத்தில் நம்ம படத்தில் நீங்கள் தான் டான்ஸ் மாஸ்டர், போதுமா?
எப்படியாவது நீங்களாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணே.
படத்தோட பட்ஜெட் எவ்வளோண்ணா?
ரொம்ப நன்றிண்ணே முருகா.
இந்த படத்தோட பட்ஜெட்டு வெறும் ஒரு கோடி தான் தம்பி. அதுக்கு ப்ரொடியூசர் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ப்ரொடியூசர் கிடைச்சானா படம் பண்ணிடலாம்.
சரி, இந்த படத்தை எடுக்க எனக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களா?
என்ன சொல்கிற?
என்னோட லேண்டெல்லாம் விற்றுட்டு அந்த காசில் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறேன்.
நீ ப்ரொடியூஸ் பண்ண போறியா?
ஆமாம், எங்கள் சொத்து கேஸ் நடந்துகிட்ருக்கு, கண்டிப்பாக ஜெயிச்சிரும், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்.
எப்படி?
என்னென்ன சொல்கிறான்?
தம்பி, படம் பண்ணுறதுக்கு வயசுலாம் ஒரு வித்தியாசம் கிடையாது. ஆனால் இதில் ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கணும். ஏன்னா இது காசு போகிற விஷயம்.
நம்பிக்கையாக இருங்க, படம் பண்ணுவோம். இது எங்கள் தாத்தாவோட கனவுண்ணா.
அண்ணே கொடுங்கண்ணே, யோசிக்க வேணாண்ணே.
சரி ஓகே, நல்லபடியாக பண்ணுவோம்.
ஹலோ அண்ணா, கேட்குதா? ஹலோ, என்ன ஃபோன் கட் ஆயிடுச்சு? ஹலோ.
ஏ ஹர்ஷன், பிரம்மா பேசுறேன்டா.
ஆ சொல்லுங்கண்ணா.
எங்க இருக்க?
அண்ணா வடபழனி கோயிலில் தானே இருக்கேன். நான் அந்த குளத்தாண்ட தான் நிற்கிறேன்.
நானும் அங்கே தான்டா இருக்கேன். திரும்ப தோ இங்கே பார்.
ஆ பார்த்துட்டேண்ணா.
டேய், உன் கேஸ் ஜெயிச்சிருச்சுடா.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க, உண்மையாவா?
டேய், எப்படா இருக்க?
நல்லா இருக்கண்ணே, வாங்கண்ணே.
ஹர்ஷன், சந்தோஷமாடா?
ரொம்ப சந்தோஷண்ணா.
சார் வாங்க சார்.
யாருண்ணா அவங்க?
சார் பேர் வீரபாகு.
அப்படியாண்ணே?
வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
உங்க இடத்த பார்த்தேன். அந்த இடத்த போலி பட்டா போட்டு வித்த பெரும்புள்ளியையும் அவனுக்கு துணை போன நீதிபதியும் உள்ளத்துக்கு போட சொல்லி புதுசா வந்த நீதிபதி செந்தில் ஆண்டவர் சொல்லிட்டாரு. இனிமே யாரு சொத்துக்கு வாரிசோ அவங்க கையெழுத்தும் ஆதாரமும் வேணும்னு சொல்லி சட்ட திருத்தம் செஞ்சு அமலுக்கே வந்துருச்சு. எல்லாம் முருகன் செயல். அந்த இடத்த பத்தி விசாரிச்சேன். அஞ்சு கோடி போகுதுன்னு சொன்னாங்க. நானே வாங்கிக்கிறேன். வேற ஏதாச்சும் பிரச்சனைனாலும் நானே வந்து நிக்கிறேன். என் கூட முருகன் வந்து நிப்பான். நீ என்ன சொல்ற? உனக்கு சம்மதமா? பயப்படாத தம்பி, என்னை நம்பலாம்.
டேய், நீ எனக்கு ஒரு ரூபா கூட தர வேணாம். சாரே எனக்கு நல்ல கமிஷன் தரேன்னு சொல்லிட்டாரு. பணம் அஞ்சு கோடி ரூபா காரில் தான் இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
உனக்கு ஓகேவா? இந்தா, இதில் ஒரு கையெழுத்து போடு.
ம்
ஹர்ஷன், உங்கள் தாத்தா சொத்து உனக்கே வந்துருச்சுடா.
தேங்க்ஸ்ண்ணா.
வடபழனி முருகன் கை விடலடா.
அண்ணா நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காதுண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி எனக்கு சொல்லாத, சுப்பிரமணிக்கும் சாருக்கும் சொல்லு.
ரொம்ப நன்றி சார்.
முருகர் துணை இருக்காருப்பா, முருகர் தான் எல்லாம்.
Thank you sir. ரொம்ப நன்றி சார்.
சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியா நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆரா அமுதின் அருட்தாளினைப் பாடி போரார்வேல் கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ.
சார் இவர் தான் டைரக்டர்.
தம்பி வணக்கம். தம்பி சொன்னாப்புல நீங்கள் தான் டேரக்டர்னு. நான் ஒரு மேனேஜர் தரேன், நீங்கள் அவரை கூட வச்சுங்க. இந்த பள்ளியற படத்தை நல்ல முறையாக எடுத்து முடிங்க. அடுத்த முருகர் படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் தான் தயாரிப்பேன். நன்றி தம்பி.
சார் வணக்கம் சார். இந்தாங்க சார்.
வாங்க, எல்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆ எல்லாம் இருக்குது சார்.
இவர் தான் சார் சொன்ன மேனேஜர் ராஜசேகர்.
சார் வணக்கம் சார். என் பேர் ராஜசேகர் சார்.
ஏதாவது படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
சார் நான் அஞ்சு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். பெரிய பட்ஜெட், சின்ன பட்ஜெட் எல்லா படத்திலும் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். ஆ சார் உங்கள் படத்தில் சொல்லியிருக்காரு, நிச்சயமாக பட்ஜெட்டில் பண்ணிடலாம் சார்.
ஓகே சார். நம்ம படம் முடிஞ்சோடனே ஜேஎஸ்கே கோபி சட்டை தான் போட்டு காமிக்கணும். ஒரு பிரி தட்டு மட்டும் ரெடி பண்ணுங்கள்.
சாருக்காக இல்லாட்டாலும் எனக்காக இல்லாட்டாலும் வடபழனி முருகருக்காக கண்டிப்பாக பண்ணித்தரேன் சார்.
அரோகரா அரோகரா அரோகரா.
அண்ணே கொஞ்சம் நவருங்கண்ணே.
சும்மா இருப்பா, சும்மா இருங்களேன், இங்கேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
டேய் டேய் முருகா.
சார் சார் நீங்கள் விஜய் டிவி ஆக்டர் தானே?
ஆ வந்தேண்ணா வந்தேண்ணா.
சும்மா இருப்பா. இங்கே ஹீரோனா முருகன் மட்டும்தான், மற்றவங்களாம் கிடையாது.
டேய் யார் அவன் மாதிரி குறுக்கால வந்துட்டே
அண்ணா
அமைதியாக கும்பிடுங்க.
இருக்கண்டா.
சிரிக்காமல் கும்பிடுங்கண்ணா.
நான் ஒன்றுமே தெரில, நான் உங்களை நவர சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
சரிப்பா சரி சரி. நாம் நம்ம படத்துக்கு வைக்கிற தலைப்பு வந்து செம்ம சூப்பராக இருக்கணும். அந்த மாதிரி டைட்டில் தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஒன்று சுப்பிரமணிய கவசம், சுப்பிரமணிய யுகம், அப்புறம் மூணாவது கந்தக்கோட்டம்.
வாங்க வாங்க, நிற்காம வந்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருங்க, நிற்காம. முருகனை பாருங்க, முன்னுக்கு வாங்க, வந்துக்கிட்டே இருங்க. முருகனை பாருங்க, முன்னுக்கு வாங்க.
ஹர்சன், இந்த பேர் தான் சூப்பரான பேர்.
ஆமாண்ணே, சூப்பரான பேர்.
ஓகே, முருகரை பாருங்க முன்னுக்கு வாங்க, முருகரை பாருங்க முன்னுக்கு வாங்க.
ஓகேண்ணே, முன்னுக்கு வாங்க.
ஓகேவா?
ஓகேண்ணே.
ஓகே. ஹர்சன், நம்ம பள்ளியறையை கண்டினியூஸாக பார்த்துருக்கோம். நம்ம கூட ஜேஎஸ்கே கோபி சாரும் இருக்கார், முருகரும் இருக்கார். இன்றைக்கி நம்ம பிரிவு போட்டு காமிக்கிறோம்.
யாரு டைரக்டர்?
சார் வணக்கம் சார்.
சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
Thank you sir.
மற்ற க்ரூ எங்கே? ப்ரொடியூசர்லாம்
இந்த தம்பி தான் சார்.
நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி.
அவர் தான் sir dance master.
dance எல்லாம் அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. உங்கள் படத்தோட மிகப்பெரிய பலமே என்ன தெரியுங்களா? சூப்பராக வச்சிங்க பாருங்க டைட்டில், முருகனை பாருங்க முன்னுக்கு வாங்கன்னு. அற்புதமான ஒரு விஷயம். தமிழ் சினிமாலேயே எனக்கு தெரிஞ்சு முதல் முதல்ல பள்ளியறை பற்றி பேசின படம் உங்கள் படமாக தான் இருக்கும். நல்லா இருக்கு. வடபழனி முருகரை கெட்டியாக பிடிச்சிங்க. தயாரிப்பாளரே சூப்பர்.
சார் வணக்கம் சார்.
என்ன பட்ஜெட்டில் பண்ணியிருக்கீங்க?
சார் ஒரு கோடி தான் பட்ஜெட்டு, ஆனால் எண்பதுலேயே முடிச்சு கொடுத்துட்டார் சார்.
சரி சரி, எல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு வாங்க. நம்ம உட்காந்து பேசி ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். நானே உங்கள் படத்தை வாங்கிக்கிறேன்.
Sir thank you sir.
Vadapalani முருகனை நம்பினவன் என்றைக்கும் தோத்ததா சரித்திரமே கிடையாது. முருகனை கெட்டியாக பிடிச்சிங்க. முருகர் காலை விடவே விடாதீங்க. எல்லா புகழும் முருகனுக்கே.
அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தோட தலைப்பே அற்புதமான தலைப்பு, முருகனை பாருங்க முன்னுக்கு வாங்க. இதான் அந்த படத்தோட பேர். இந்த அற்புதமான படத்தை சகோதரர் சிவதாஸ் இயக்கியிருக்காரு. ரொம்ப சந்தோஷங்க. தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் முதல் முதல்ல பள்ளியறை பற்றின படமாக இது இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் பார்க்கும்போது முருகனை நம்ம உணர்வோம். இது வரைக்கும் நம்ம முருகரை வழிபட்டிருக்கோம், ஆனால் படமாக பார்க்கும்போது முருகனை உணர்வோம். இந்த நாலு தம்பிகளும் அற்புதமாக நடிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை நான் தான் ரிலீஸ் பண்ணுறேன். விரைவில் இந்த படம் உலகம் ஃபுல்லாக வரப்போகுது. நீங்களும் பாருங்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி. வாழ்த்துக்கள் Sivadas. Super, all the best. Congrats Kanna.